அனைவரையும் Om Saravanabhava Om YouTube channel சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் காண இருப்பது Kandhapuranam த்தில் வரக்கூடிய முதல் பாடல், முதல் காப்பு பாடல், விநாயகர் கடவுளை பற்றிய வாழ்த்து பாடலைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆம் அன்பர்களே, நாம் சென்ற பதிவில் Kandhapuranam உருவான கதையையும் அதனுடைய முன்கதை சுருக்கத்தையும் அதனுடைய வரலாறை பார்த்தோம். இந்த பகுதியில் Kandhapuranam த்தின் முதல் பாடலான திகட சக்கர என்று ஆரம்பிக்கக்கூடிய விநாயகர் துதியை தான் நாம் பார்க்க போகிறோம். இதில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம் அமைந்துள்ளது. நான்கே நான்கு வரிகளை கொண்ட இந்த பாடலில் அளவற்ற செய்திகள் உள்ளன. மேலும் பல அரிய நிகழ்வுகளும் நிகழ்ந்துள்ளன. ஆம், நமது கச்சியப்ப சுவாமிகள் அவர்கள் Kandhapuranam த்தை எழுத தொடங்குவதற்கு முன் இந்த முதல் அடியை எடுத்து கொடுத்தவரே நமது முருகப்பெருமான் தான். ஆம், arunagirinathar க்கு எவ்வாறு முத்து என்று சொல்லி எடுத்து கொடுத்து முத்தை தரு என்று பாடு என்று அவர் கூறினாரோ, அதே வகையில் கச்சியப்ப சுவாமிகளுக்கு அவர் கனவில் தோன்றி திகடச்சக்கரை என்று வார்த்தையை எடுத்து கொடுத்தார். முதல் அடியை எடுத்து கொடுத்தார். அதிலிருந்து க கச்சியப்ப சுவாமிகள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடினார். அவ்வாறு பாடிய பிறகு அவற்றை ஒவ்வொரு நாளும் அரங்கேற்றம் செய்தார். அந்த நிகழ்வுகளை நாம் இனி ஒரு காலங்களில் பதிவுகளில் பார்க்கலாம். அவ்வாறு அவர் முதல் பாடலை அரங்கேற்றம் செய்யும் பொழுது அப்பொழுது ஒரு சோதனை வந்தது. ஆம் அன்பர்களே, அவர் முதலில் இந்த பாடலை பாடுகிறார். திகட சக்கர செம்முக மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவான். இதுதான் அந்த எளிமையான துதி. இதில் விஷயம் என்னவென்றால், இது பார்ப்பதற்கு மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் துதி தான். விநாயகரை போற்றக்கூடிய ஒரு பாடல். இதில் அங்கிருந்த புலவர்கள் கச்சியப்ப சுவாமிகள் இதனை அரங்கேற்றம் செய்யும் பொழுது அவர்கள் அவர் சொன்ன பொருளை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் முதல் வரியில் உள்ள இந்த திகட சக்கரத்திற்கு அது இலக்கணத்திற்கு ஒத்து வரவில்லை என்று அவர்கள் வாதாடினார்கள். ஏனெனில் தொல்காப்பியத்திலோ இல்லை நன்னூலிலோ இல்லை வேறு இந்த அந்த காலத்தில் இருந்த எந்த ஒரு இலக்கண நூலிலும் இவ்வாறு புணர்ச்சி விதிகள் இல்லை. அது எப்படி திகட சக்கர என்றால் என்ன என்று கேட்டார்கள். திகழ்கின்ற பத்து கரங்களை உடையவர் என்பதுதான் அதன் பொருள். திகழ் திகழ் தசகர செம்முக மைந்துலான் என்பதுதான் அதன் பொருள்.
அவர்கள் கேட்டார்கள், அது எப்படி திகழ் திகழ் மற்றும் தச சக்கரம் சேர்ந்து திகட சக்கரம் எப்படி மாறும், அதற்கு எங்கே இலக்கண விதிகள் இருக்கிறது என்று கேட்டார்கள். கச்சியப்ப சுவாமிகளால் அந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியவில்லை. இதற்கு அவர் சொல்கிறார், இதனை இறைவன் தான் கொடுத்தார் இந்த அடியை என்று சொல்கிறார். அவர்கள் அதை நம்ப மா நம்பவில்லை. புலவர்கள் அவர்களும் கேட்கிறார்கள், நீங்கள் கூறிய பாடலுக்கு நீங்கள் சான்று இருந்தால் மட்டுமே இதை அரங்கேற்றம் செய்ய முடியும், இல்லையெனில் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறார்கள். என்ன செய்வதென்று அறியாமல் சபை கலையப்படுகிறது. அன்று இரவு அவர் நடந்த விஷயங்களை முருகப்பெருமானிடம், முருகப்பெருமான் அந்த குமரக்கோட்டத்து முருகனிடம் சொல்லிவிட்டு உறங்க சென்று விடுகிறார். அவரது கனவில் murugan வந்து நாளை இது இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும், இந்த பிரச்சனை தீரும் என்று சொல்லி மறைந்து விடுகிறார். மறுநாள் காலையில் அவை மறுபடியும் கூடுகிறது. அப்பொழுது புலவர்கள் அனைவரும் அனைவரும் உள்ளனர். அப்பொழுது ஒரு வேற்று நாட்டை சார்ந்த ஒரு புலவர் அங்கு வருகிறார். இளம் வயதுடைய ஒரு அழகான ஒரு வாலிபன், அழகான ஒரு புலவர் அங்கு வருகிறார். அவர் கையில் ஒரு ஏடு இருந்தது. அவர் தானாகவே வந்து, இங்கே ஏதோ இலக்கண சந்தேகம் இருக்கிறதாமே, அதை நான் தீர்த்து வைக்கலாமா என்று கேட்கிறார். அவர்கள் அவர் அந்த புலவர்கள் அனைவரும் அவரை கேட்கிறார்கள், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் என்று கேட்கும்பொழுது அவர் சொல்கிறார், இல்லை, நான் கேள்விப்பட்டேன், நான் சோழ நாட்டிலிருந்து வருகிறேன், இந்த நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை என்னால் போக்க முடியும் என்று கூறுகிறார். அவர்களும் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கின்றனர். அவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் சொல்கிறார், எங்கள் ஊரில் உள்ள ஒரு பழமையான நூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான ஒரு இலக்கண நூல் உள்ளது. அந்த நூலின் பெயர் வீர சோழியம். அந்த நூலில் இந்த இலக்கண விதி கூறப்பட்டு இருக்கிறது என்று கூறுகிறார். அவர் அந்த இலக்கண விதியையும் கூறுகிறார். அதாவது என்று அவர் கூறுகிறார், திகழ் கூட்டல் தசம், திகழ் கூட்டல் தசம் அதே திகட என்று மாறுகிறது என்றால் அவர் சொல்கிறார், ழாவும் தாவும் சேர்ந்தால் டா வருகிறது என்று கூறுகிறார். அதாவது மெய்யெழுத்துக்களில் பதினைந்தாவதாக இருக்கக்கூடிய எழுத்தும் உயிரெழுத்துக்கள் தசம் திகட என்று மாறுகிறது. இதுதான் அந்த இலக்கண விதி. இந்த இலக்கண விதியை கூறிவிட்டு அதை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அனைவரும் கச்சியப்ப சுவாமியும் அந்த புலவரையும் பாராட்டுகிறார்கள். சிறிது நேரத்தில் அந்த புலவர் அங்கிருந்து மறைந்து விடுகிறார். அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கின்றனர். இது அந்த பாடலின் வரலாறு. இப்பொழுது அந்த பாடலின் பொருளை நாம் பார்க்கலாம் அன்பர்களே. திகடச் சக்கர செம்முக மைந்துளான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகடச் சக்கர விண்மணி யாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். அதாவது திகழ்கின்ற திகழ் தசக்கர, அதாவது திகழ்கின்ற பத்து கரங்களை உடையவன் விநாயகன் என்று முதலில் கூறுகிறார். விநாயகருக்கு பத்து கரங்கள் உண்டு. ஆம் அன்பர்களே, அவருடைய வலது பக்கத்தில் சூலம், மழு, வாள், வஜ்ரம், அக்னி என்ற ஐந்து கரங்களும் ஐந்து ஆயுதங்களை வைத்துள்ளார். மேலும் இடது பக்கத்தில் அபயம், பாசம், மணி, சர்ப்பம், அங்குசம் என ஐந்து கரங்களும் ஐந்து ஆயுதங்களும் உள்ளன. எனவே விநாயகர் பெருமானுக்கு பத்து கரங்கள் உண்டு. மேலும் செம்முக மைந்துலான், அவர் செம்முக மைந்துலான் என்று சிவபெருமானை கூறுகிறார். ஆம், செம்முக மைந்துலான் என்றால் ஐந்து முகங்களை உடையவர். நமக்கு தெரியும், murugan உக்கு ஆறு முகங்கள், சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள். அந்த ஐந்து முகங்கள் அவனை என்னவென்றால் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சக் சக்தியோசாதம் என்பவை ஆகும். இவற்றை ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு வண்ணம் உண்டு. அதனால்தான் நமது சிவபுராணத்தில் கூட நாம் பார்க்கலாம், நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று நமது மாணிக்க வாசகர் அழகாக கூறுவார். ஆம், அதாவது அவருடைய ஈசான முகம் பளிங்கு நிறத்திலும் இருக்கும். சிவபெருமானின் தத் தஸ்புருஷான முகம் பொன்னிறத்தில் இருக்கும். வாமதேவ முகம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். அகோர முகம் கருநிறத்தில் இருக்கும். சத்யோசாத முகம் வெண்ணிறத்தில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ முதல் வரியில் பார்த்துவிட்டோம். இரண்டாவது வரியில் சகட சக்கர தாமரை நாயகன், சகட சக்கரன் இங்கு அவர் கூறுவது சிவபெருமானின் தேரில், சிவபெருமான் சிவபெருமானின் தேருக்கு இரண்டு சக்கரங்கள், அதில் ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரன். ஸோ சகட சக்கர, அவ்வாறு சக்கரத்தில் தேராக இருக்கக்கூடிய தாமரை நாயகன், தாமரை நாயகன் என்பவர் சூரிய, ஏனெனில் சூரியன் வந்தால் மட்டுமே தாமரை மலர்கள் மலரும். எனவே சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை, அத்தகைய பெருமை வாய்ந்த சூரிய பகவானை தனது வயிற்றில் கயிறு போல கட்டியிருக்கும் விநாயகப் பெருமான் என்று கூறுகிறார். விக நான்காவது வரி விகட சக்கரன். விகட சக்கரன் என்பது அவர் குள்ளமாக இருப்பதால் விகடன் என்றும் அழைப்பார்கள். விகடம் விகட சக்கரன் மெய்ப்பதம், அத்தகைய பெருமைகளை உடைய விநாயகப் பெருமானின் பெருமையை போற்றுவோம் என்று கூறுகிறார்கள். அதாவது பத்து கரங்களை உடைய விநாயகன் சிவனின் மைந்தன், சிவனின் தேர் சக்கரங்களாக இருக்கக்கூடிய சந்திர சூரியன் இருக்கிறார்கள். அதில் சூரியன் சூரியனை தனது இடுப்பில் ஒட்டியாணமாக ஆபரணமாக கயிறாக அணிந்துள்ள விநாயகனின் மெய்ப்பதம் போற்றுவோம். இதுதான் இந்த பாடலின் பொருள். இந்த துதியை நீங்கள் தினம்தோறும் எப்பொழுது விநாயகர் பெருமானை பார்த்தாலும் இந்த துதியை நீங்கள் கட்டாயம் பாடுங்கள். விநாயகர் பெருமானின் அருள் மட்டுமில்லாமல் சிவனின் அருளும் முருகனின் அருளும் சேர்ந்து கிடைக்கும். இதில் சந்தேகமே இல்லை. இவர்கள் அருள் இருந்தால் கட்டாயம் உமாதேவியாரின் அருளும் கட்டாயம் இருக்கும். எனவே சிவ குடும்பத்தின் மொத்த அருளும் உங்களுக்கு கிடைக்க இந்த ஒரு பாடல் போதும் நண்பர்களே. இது போன்ற தினமும் ஒவ்வொரு பாடலின் பொருளும் Kandhapuranam த்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலும் அதனுடைய பொருளும் நாம் பார்க்கலாம். இதுவரை என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். Om Saravanabhava ஓம்.